வணக்கம். இந்திய தேர்தல் என்பது இப்பொழுது சூடாகவே இருக்கின்றது. வருகின்ற 19ஆம் தேதி ஆரம்பிக்கின்ற தேர்தல் முடிவுகள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி தான் தெரிய வரும். ஆகவே இந்த 1.75 மாதங்கள் வரை தொடர்ந்து தேர்தல் மாதங்களாகவே இருக்க போகின்றன. இந்தியாவில் பல்வேறு மாநிலங்களில் மாறி மாறி தேர்தல்கள் நடைபெற இருக்கின்றன. ஆனால் இந்த தேர்தல்களில் முக்கியமான பிரச்சனையாக இருப்பது எந்த கட்சி வெற்றி பெறும், யார் பிரதமராக இந்தியாவுக்கு வருவார்கள் என்பதுதான் இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. ஒரு பக்கத்தில் NDA கூட்டணியில் பிரதமர், தற்போதைய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் பிரதமர் வேட்பாளராக களமிறக்கப்படுகின்றார். எதிரணியில் இந்தி கூட்டணியில் யார் வேட்பாளர் என்பது தேர்தல் முடிவுகள் வெளிவந்ததன் பின்புதான் தெரிய வரும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. முன்பு கூட மன்மோகன் சிங் பிரதமராக வந்த பொழுதோ, அதற்கு முன்பு ராஜீவ்காந்தியின் கொலை நேரத்தில் நடந்த தேர்தல்களிலோ பிரதமர் வேட்பாளர் யார் என்று தெரியாத நிலையில் அதன் பின்புதான் பிரதமர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது ஒன்றும் புதிய விடயம் அல்ல. ஆனால் வலுவான வேட்பாளராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்களை எதிர்த்து போட்டியிடுவதற்கு ஒரு வலுவான வேட்பாளரை அறிமுகப்படுத்தவில்லை என்பதை பிரச்சாரங்களில் இந்திய கூட்டணியை சார்ந்தவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கின்றார்கள். ஆனாலும் இந்தி கூட்டணி என்பது வலுவாகவே இருப்பதாகத்தான் சொல்லப்படுகிறது. பல்வேறு இடங்களில் NDA கூட்டணியின் சார்பில் தற்போதைய ஆட்சியாளர்களை மீண்டும் 400க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றி ஆட்சியை கைப்பற்றுவார்கள் என்று பல்வேறு விதமான கருத்து கணிப்புகள் கூறிக்கொண்டிருக்கின்ற அதே நேரத்தில் அடிப்படையில் இந்தி கூட்டணிக்கான வாய்ப்புகள் இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக இந்தி கூட்டணி என்பது பல்வேறு கட்சிகளை இணைத்த கூட்டணி. இந்திய கூட்டணியில் அவ்வளவான கட்சிகள் இல்லை என்பது முக்கியமான ஒன்று. சென்ற முறை தேர்தலில் தனித்தனியே போட்டியிட்ட கட்சிகளினால்தான் பாரதிய ஜனதா கட்சிக்கு 303 இடங்கள் கிடைத்தன என்பது எதிர்க்கட்சிகளின் கருத்து. இம்முறை அந்த இடங்கள் கூட கிடைக்காது என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். யதார்த்தமும் அப்படித்தான் இருக்கின்றது. குறிப்பாக மிகப்பெரிய தொகுதிகளை கொண்ட உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா போன்ற மாநிலங்களில், இந்த மூன்று மாநிலங்களிலுமே ஏறக்குறைய 200 தொகுதிகளுக்கு அண்மித்துவிடும். அத்துடன் தமிழ்நாடு, கேரளா போன்றவையும் கூட, கர்நாடகா, தெலுங்கானா போன்றவையும் கூட காங்கிரசுக்கு வாய்ப்பான மாநிலங்களாக பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக உத்தரப்பிரதேசத்தில் முலாயம் சிங் யாதவுடனும், பீகாரில் தேஜஸ்வி யாதவுடனும், மகாராஷ்டிரத்தில் சிவசேனை சரத்பவார் கூட்டணியுடனும், தமிழ்நாட்டில் ஸ்டாலினுடனும் ஸ்டாலின் கூட்டணியுடனும் பல்வேறு மாநிலங்களில் கூட்டணி அமைத்திருக்கின்றது இந்தி கூட்டணி. கெஜ்ரிவாலுடன் பஞ்சாபில் கூட்டணி அமைக்க முடியாமல் போனாலும் டில்லி, ஹரியானா போன்ற மாநிலங்களில் கூட்டணி அமைக்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு வலுவாகவே இந்தி கூட்டணி இருக்கின்றது என்பதும், காஷ்மீரில் கூட கூட்டணி இருக்கின்றது. இரண்டு கட்சிகளுடன் இணைந்து இந்தி கூட்டணி காஷ்மீரிலும் வலுவாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆகவே இந்த முறை பாரதிய ஜனதா கட்சிக்கு சென்ற முறை அளவுக்கான தொகுதிகள் கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை என்று கூறப்படுகிறது. ஆனாலும் அவர்கள் 400ஐ தாண்டுவோம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு சார்பான ஊடகங்கள் எல்லாமே அவ்வாறுதான் மிகப்பெரிய 400ஐ தொடுவோம், 377ஐ தாண்டுவோம் என்று பிரச்சாரங்களை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்றார்கள். இன்னமும் 12 நாள் தான் இருக்கிறது தமிழக தேர்தலுக்காக. தமிழகத்தில் தான் முதல் கட்டமான தேர்தல்கள் ஆரம்பிக்கின்றது. அவை தமிழகத்தை எங்களுக்கு நன்றாக நன்றாக தெரிந்த மாநிலம் என்ற ரீதியில் தமிழகத்தின் நிலைமைகளை பார்த்தால், தமிழகத்தில் பல்வேறு வலுவான வேட்பாளர்களை பாரதிய ஜனதா கட்சி களமிறக்கினாலும் வெற்றி பெறுவது என்பது கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றது. குறிப்பாக கோயம்புத்தூரில் அண்ணாமலையும், தென் சென்னையில் தமிழிசை சவுந்தரராஜனும், பெரம்பலூரில் பாரிவேந்தர் மற்றும் ஏசி சண்முகம் போன்றவர்கள் களமிறக்கப்பட்டிருக்கின்றார்கள் வலுவான வேட்பாளர்களாக. அடுத்து கன்னியாகுமரியில் முன்னாள் மத்திய அமைச்சர் களமிறக்கப்பட்டிருக்கின்றார். அவர் சில வேளைகளில் வெற்றி பெறலாம் என்று ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்றது. காரணம், அவர் ஏற்கனவே வெற்றி பெற்றவர் தான். இருந்தாலும் அப்பொழுது அவர் வெற்றி பெற்ற காலங்களில் அல்லது சென்ற தேர்தலில் அவர் தோல்வியடைந்த பொழுதும் கூட அதிமுகவின் மிக வலுவான கூட்டணியுடனேயே வசந்தகுமாரை எதிர்த்து போட்டியிட்டு தோல்வியடைந்திருந்தார். இம்முறை அதிமுக கூட்டணி இல்லாத நிலையில் அவரால் வெற்றி பெற முடியுமா என்பதும், அதிமுக கூட்டணி தமிழ்நாடு முழுவதுமே அவர்களுடன் இல்லாத நிலையில் அவர்களால் எவ்வாறு வெற்றி பெற முடியும் என்பதும் கேள்விக்குரிய விடயமாகவே இருக்கின்றன. எல்லோரும் பலமாக சொல்லுகின்றார்களே ஒழிய யதார்த்தமும் வாக்கு வீதம் என்பதும் தமிழ்நாட்டில் அவர்களின் தோல்வி முகத்தை தான் காட்டுகின்றது. குறிப்பாக திமுகவை பொறுத்தவரை, திமுக கூட்டணியை பொறுத்தவரை மிக அதிகமான கட்சிகளை கொண்ட கட்சியாக கூட்டணியாக இருக்கின்றது. திமுகவில் திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், வலது கம்யூனிஸ்ட், இடது கம்யூனிஸ்ட், முஸ்லீம் லீக் போன்ற பல்வேறு கட்சிகள் இணைந்து, மக்கள் திமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம் போன்ற பல்வேறு கட்சிகள் இணைந்த திமுக கூட்டணியை எதிர்ப்பது என்பது வாக்கு வீதத்தின் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சிக்கோ அதிமுகவுக்கோ சாத்தியமாக இல்லை என்பதுதான் யதார்த்தம். சென்ற முறை அதிமுக இந்த கூட்டணியில் வலுவான கட்சியாக இருந்த காரணத்தினால் பாரதிய ஜனதா கட்சியினால் வெற்றி பெற ஒரு சில இடங்களில் வெற்றி பெற முடிந்தது. குறிப்பாக சென்ற சட்டசபை தேர்தலின் போது அதிமுக கூட்டணியில் பாரதிய ஜனதா கட்சி எல்லாம் சேர்ந்திருந்த போதுதான் கோவையில் நடிகர் கமலஹாசனை எதிர்த்து வானதி சீனிவாசன் போட்டியிட்டு மிக குறைந்த பெரும்பான்மையில் வெற்றி பெற்றார். ஆனால் அப்பொழுது திமுக தனியாக போட்டியிட்டு இருந்தது. இப்பொழுது கமலஹாசன், திமுக எல்லோருமே ஒரே கூட்டணியில் இருக்கின்ற பொழுது அண்ணாமலையின் வெற்றி சாத்தியம் இல்லை என்பதுதான் தெளிவான விடயம். அவை முக்கியமாக 3.8 குறைந்தது 4 வீத வாக்குகளை கொண்ட பாரதிய ஜனதா கட்சி 3 வீத வாக்குகளை வடமாகாணத்தில் 3-4 வீத வாக்குகளை கொண்ட பாரதிய பாட்டாளி மக்கள் கட்சியும் மற்றும் உதிரிகளான பாரிவேந்தர் மற்றும் தேசிய சண்முகம் போன்றவர்களும் இணைந்து திமுக கூட்டணிக்கு ஒரு தோல்வி முகத்தை கொடுக்க முடியும் என்பது நடைமுறை சாத்தியமாக இல்லை, யதார்த்தமும் இல்லை. ஆனால் என் மண் என் மக்கள் யாத்திரையின் மூலம் இவர்கள் எவ்வளவு மக்களை திருப்பி இருக்கின்றார்கள், எவ்வளவு வாக்காளர்களை சேர்த்திருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். இருந்தாலும் அது வெற்றிக்கு அளவுக்கு செல்லாது என்பதே எனது கருத்து. ஆகவே என்னை பொறுத்தவரை, தமிழகத்தை பொறுத்தவரை 39 தமிழக தொகுதிகளும் ஒரு பாண்டிச்சேரி தொகுதியும் 40 தொகுதியையும் திராவிட முன்னேற்ற கழகமே கைப்பற்றும் என்று யதார்த்தத்தையும் எண்ணிக்கையையும் வச்சு சொல்லுகின்றேன். ஆனால் ஏதாவது அதிசயம் நடந்தால் சில வேளைகளில் மாற்றம் இருக்கலாம். அதற்கான வாய்ப்பு மிக மிக குறைவு என்பதுதான் இப்போதுள்ள கணிப்பு. அதேபோல் மற்ற இடங்களிலும் கூட சென்ற முறை வெற்றி பெற்றதை போல் உத்தரப்பிரதேசமோ பீகாரோ மகாராஷ்டிராவோ மற்ற இடங்களோ டெல்லியோ ஹரியானாவோ எங்கேயுமே வெற்றி பெற முடியாது. ஆனால் மேற்கு வங்கத்தில் ஒரு சிக்கல் இருக்கின்றது. மேற்கு வங்கம் கூட்டணிக்குள் இல்லை. குறிப்பாக மேற்கு வங்கம், பஞ்சாப், ஒடிசா போன்ற பல்வேறு மாநிலங்கள் ஆந்திரா போன்ற பல்வேறு மாநிலங்கள் கூட்டணியில் இல்லை. ஆனாலும் கூட்டணியில் இல்லாத பஞ்சாப் மற்றும் கேரளா இரண்டு மாநிலங்களிலும் எந்த கட்சி வென்றாலும், அதாவது பஞ்சாபில் காங்கிரஸ் அல்லது கெஜ்ரிவாலின் கட்சி வென்றாலும், கேரளத்தில் கம்யூனிஸ்ட் கட்சி அல்லது காங்கிரஸ் வென்றாலும் அது அனைத்துமே இந்தி கூட்டணிக்குத்தான் செல்லும் என்பதால் அதை பற்றி கவலை இல்லை. சில வேளைகளில் ஒடிசாவில் நவீன் பட்நாயக் வெற்றி பெற்றாலும் கூட அவரும் இந்திய கூட்டணியில் இணையலாம். ஆந்திராவில் ஜெகன்மோகன் வெற்றி பெற்றாலும் கூட அவரும் இந்திய கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கின்றது. ஆகவே என்ன நடக்கப் போகிறது என்பதை ஜூன் 4ஆம் தேதி வரையும் பொறுத்திருந்து பார்த்துக் கொள்ளலாம். ஆனால் தற்போதைய தேர்தல் என்பது பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கும் காங்கிரசுக்கும் இடையில் ஒரு மிகப்பெரிய போட்டிக்களமாகவே இருக்கின்றது. இம்முறை தேர்தலை பொறுத்தவரை காங்கிரஸ் கூட்டணி வெல்ல வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பாரதிய ஜனதா கட்சியின் மத பிரச்சாரங்களும் மத நல்லிணக்கத்தை உடைக்கின்ற சகல வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள், தொடர்ந்து செய்வார்கள், தொடர்ந்து செய்ய போகின்றார்கள் என்பதற்கான பயம் ஒன்று தமிழகத்தில் மட்டுமல்ல, இந்தியாவில் உள்ள முக்கியமான முன்னணி விமர்சகர்கள், பார்வையாளர்கள் அனைவரிடமும் இருக்கின்றது. ஆகவே இம்முறை என்ன நடக்க போறது என்பதை ஜூன் 4ஆம் தேதி பார்த்துக் கொள்ளலாம். அதுவரையும் பொறுத்திருப்போம். நன்றி.